நாளும் பலனும் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நவராத்திரி தெய்வத்தின் ஆறாம் வடிவான மாதா காத்தியாயனி தேவியின் கதையை பார்க்கலாம். காத்தியாயனி தேவி பரமசிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரின் தெய்வீக சக்தியிலிருந்து தோன்றினார். அசுரர்களின் அரசனாகிய மகிஷாசுரன் உலகை அச்சுறுத்திய போது அவனை அழிக்கத் தேவியின் வடிவம் எடுக்கப்பட்டது. அவள் சிங்கத்தில் அமர்ந்து கையில் வாள் மற்றும் தாமரை ஏந்தி உலகுக்கு தைரியம், அன்பு மற்றும் பாதுகாப்பை அருளினார். அவளின் தீட்சை பார்வை அசுரனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியது. காத்தியாயனி தேவியை வழிபடும் பக்தர்கள் தைரியம், ஆரோக்கியம், நல்ல வாழ்க்கை துணை மற்றும் வாழ்க்கையின் சிரமங்களை கடக்க வலிமையை பெறுவார்கள். அன்பர்களே, நவராத்திரி ஆறாம் நாளில் காத்தியாயனி தேவியை மனமாற வழிபடுங்கள். அவளின் அருள் எப்போதும் உங்களை காக்கும். இறுதியாக அவளின் திருநாமத்தை ஒன்றாகச் சொல்வோம். ஓம் தேவி காத்தியாயன்யை நமஹா. ஓம் தேவி காத்தியாயன்யை நமஹா. ஓம் தேவி காத்தியாயன்யை நமஹா. சக்தியின் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும். நாளும் பலனும் சேனலை லைக் செய்யவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.